வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. தெற்கு அந்தமான் கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் லிபிகா இணைந்திருக்கிறார். லிபிகா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, தெற்கு அந்தமான் கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்த நிலையில் தற்போது இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தென் தெற்கு அந்தமான் கடல்ல இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கின்றது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இது மேற்கு வடமேற்காக நோக்கி நகர்ந்து அதற்கு அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு தென்மேற்கு வங்கக்கடல்ல மேலும் தீவிரமடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தற்போது தெற்கு அந்தமான் கடல் பகுதியில உருவாகியிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மீனவர்கள் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது.
லிபிகா, நீங்க இணைப்பில் இருங்க, தொடர்ந்து பேசலாம். தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இரண்டு நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெறும் அப்படின்னு ஏற்கனவே கணிக்கப்பட்டிருந்தது. இது எந்தெந்த பகுதிகளுக்கு மழையை கொடுக்கும் சார்?
அடுத்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு இப்ப நம்ம பார்த்தோம்னா தென் தமிழகத்துல பரவலா பலத்த மழை முதல் மிக பலத்த மழை எதிர்பார்க்கலாம். டெல்டால இருந்து தென் தமிழகம் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலா பலத்த மழை இருக்கும். வட கடலோர தமிழகம் மற்றும் அதனை சார்ந்த உட்புற பகுதிகளில் ஓரளவுக்கு மழை எதிர்பார்க்கலாம். பட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் பலத்த முதல் மிக பலத்த மழை அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்.
தொடர்ச்சியாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறக்கூடுமா அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கடக்குமா சார்?
அதாவது இந்திய வானிலைத்துறையும் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறினதுக்கு அப்புறம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல அது மேலும் வலு வலு பெறக்கூடும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ காற்றின் திசை பார்க்க நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, பட் வானிலை படிவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இது புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு தான் நம்ம எதிர் எடுத்துக்கணும். பட் அது வந்து நமக்கு இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள்ல நமக்கு தெரியும். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறினதுக்கு அப்புறம் வளிமண்டலத்தை காரணிகள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து புயலாக மாறுமான்னு பார்க்கணும்.
சார், இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால தென் தமிழகத்துல பரவலாக மழை இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தீங்க. சென்னையை பொறுத்தவரையில் மழை எப்படி இருக்கும் சார்?
நேற்றிலிருந்து நம்ம பார்த்தோம்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரம், மாலை நேரங்கள், அப்புறம் இரவு நேரங்கள்ல ஓரளவுக்கு விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு. அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கு பெரும்பாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். இரவு நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்கள்ல மழையின் தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கும். பட் விட்டு விட்டு மழை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப பகல் நேரத்துல ஓரளவுக்கு வெப்பம் இருக்கும். பட் பெரிய அதிக வெப்பம் இருக்காது. பட் ஓரளவுக்கு வெப்பம் இருக்கும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஸ்ரீகாந்த். தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது.